அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. நிலா வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம இங்கேருந்து போக போகிறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறமா நிலா சொன்ன விஷயங்களெல்லாம் வந்து யோசிச்சுட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. சேரன் இருந்துட்டு தோசையில சுட்டு எடுத்துகிட்டு அந்த பலன் கொடுக்குறாங்க. ஏங்க நீங்கள் சாப்பிட்றீங்களா நிலான்றாங்க. இல்லைண்ணே வேண்டாம், அப்புறமா சாப்பிட்றேன்றாங்க. அப்புறம் சேரனுக்கு ஃபோன் வருது. உடனே வந்து அண்ணன் நான் சுட, நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு சுடுவாங்க. ஆனால் நிலாவுக்கு சுட தெரியாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஃபோன் பேசி முடிச்சுட்டு என்ன ஆச்சு நிலா, எனக்கு தோசையே வரலண்ணா. அது அப்படி பண்ணக்கூடாதும்மா, ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டு அப்புறம் தோசை ஊற்றணும். ஆமாம் சூப்பராக வருது இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இதை வந்து சோழனும் பல்லவனும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அண்ணன் பார்த்து என்ன அண்ணி நல்லா செட் ஆகிட்டாங்களா, உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு அப்படின்றாங்க. எனக்கும் கஷ்டமாக தானே இருக்குன்றாங்க. சரிம்மா நான் எல்லா விஷயத்தையும் பேசி உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிலா வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. என்ன இந்த வீட்டில் எல்லாரும் எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சோழன் இருந்துட்டு நீங்கள் போய் தான் ஆகணுமான்றாங்க. வேறு வழியில நான் போய் தான் ஆகணும். இல்லைங்க அது வந்து ஓ தாலியை பார்க்குறீங்களா, தாலி செயின் உங்களுடைய அம்மா தானேங்களா, சீக்கிரமாக கொடுத்துற, ஒரு செயின் ஆர்டர் போட்டுருக்கேன், அது வந்தோடனே இதை நான் கொடுத்துறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. எங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோ நாள் இருந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாங்கள் போய் தான் ஆகணும்னு தலை சொல்கிறாங்க. சீக்கிரமாக இந்த செயினை கொடுத்துருவேன், நீங்கள் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அது அதுக்கான செட்டில்மெண்ட்டுமே நான் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. சோழன் நிலா பேசிட்டு போனதுமே சேரன் வராங்க. உடனே வந்தானே நிலா இப்படி பேசிட்டு போகிற பாருன்னு, அப்போ நிலா இனி எனக்கு கிடைக்க மாட்டாளாடி சோழா கவலைப்படாதடான்னு சொல்லிட்டு சேரை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பல்லவன் வந்து ரெடி ஆகுறாங்க. என்னடா காலையில் ரெடி ஆகிற காலேஜுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிங்கிட்ட சொல்கிறாங்க. சரி நான் ட்ராப் பண்ணிட்டு வரேன், இன்றைக்கி வந்து செமஸ்டர் எக்ஸாம் இருக்குன்றாங்க, நல்லபடியாக எழுதுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னை ஆசீர்வாதம் பண்ணனான்ட்டு சேரங்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. டே என்னுடைய ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும், ஆல் the பெஸ்ட்டுடா, நல்லபடியாக எக்ஸாம் எழுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அண்ணி, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. இந்த வீட்டுக்கு வரணுமான்னு பல நாட்கள் நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் நீ வந்த பிறகு வீட்டுக்கு உடனே வரணும்னு தோணுது. ஏன்னா இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய சந்தோஷம் இருக்குன்னு நினச்சி அவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, நீங்கள் வந்த பிறகு தான் இந்த வீடு வீடாகவே இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு முதல் ஆசீர்வாதம் நான் உங்ககிட்ட வாங்கணும்னு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. டே பல்லவா என்னடா பண்ணிட்டு இருக்க, எந்திரி. இல்லை நீ நீங்கள் தான் எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுங்க, டே என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கும், நல்லபடியாக எழுத்தே, ஆல் the பெஸ்ட்டுன்றாங்க. சரிங்க நீ ஈவினிங் வரும்போது உங்களுக்கு நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன் சரிங்களா, சரி ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ நிலா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த இடத்துல ஆளாளுக்கு ஒரு மூலையில் இருப்பாங்க. நிலா பைய தூக்கிட்டு வராங்க. என்னமாச்சு நான் கிளம்புறேன், பத்து மணிக்கெல்லாம் வரதா சொல்லியிருக்காங்க. அப்புறமா இந்த நினைவுகள் எல்லாமே எனக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அண்ணனோட இது உனக்கு எப்பவுமே இருக்குன்னு, எப்போனாலும் இந்த வீட்டுக்கு வரலாம், சரி ஓகேன்றாங்க. அப்புறம் அந்த வீட்டில் நடந்த எல்லா மூமெண்ட்ஸுமே நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமா அந்த வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே வந்து சோளம் ஃபீல் ஆகுவாங்கன்னு பார்த்தா ஆனால் ஃபீல் ஆகாது, இதாக பேசிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு ஃபீலிங் இல்லை, எனக்கு என்ன ஃபீலிங்கு, சரி ஓகேங்க என்ன நல்லா பார்த்துக்கிட்டீங்க ரொம்ப தேங்க்ஸ்ன்ட்டு அந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட போகிறாங்க. ஹவுஸ் ஓனர் அட்வான்ஸ் பண்ண கொடுத்துட்டு இனி வீட்டில் உனக்கு இடம் இல்லைம்மா, வீடு கொடுக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் சோழன் என்ன ஆச்சுன்னா இது மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, எனக்கு என்ன உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது சோழன்றாங்க. அப்படியே சோழன் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த episode முடிச்சிருக்காங்க. Thank you.